Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
இந்த புத்தகத்தின் பேரே பாருங்க, ஆர்எஸ்எஸ் இந்தியாவிற்கு ஒரு அச்சுறுத்தல், ஏஜி நூரானி அப்படின்றவர் எழுதியிருக்கிறார். இந்த புத்தகத்துடைய மைய கருத்தை மட்டும் சொல்றேன்.
ம்.
இவர்கள் வந்து நூற்றாண்டு விழாவை கொண்டாடுவதற்கு முன்னால், அதான் நூற்றாண்டு விழா இப்போ வரப்போ, இந்தியாவை இந்து ராஷ்டிரமா அறிவிக்க வேண்டும்.
ம்.
அந்த காலகட்டத்தில் இந்தியா சுதந்திரம் அடையும் பொழுது அம்பேத்கர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து இந்து ராஷ்டிரம் உருவாக்காமல் தடுத்து விட்டார். அவர் மட்டும் இல்லாமல் இருந்தால் அப்பயே அறிவிச்சிருப்பாங்க. இப்ப கூட இந்த யுத்தம் நீங்க நினைக்கிறீங்க பாகிஸ்தானை எதிர்த்து நடத்துற நினைக்கிறீங்களா? இல்ல இல்ல, நான் அதுக்கெல்லாம் விளக்கு பின்னாடி சொல்றேன்.
பின்ன? எ இல்ல மக்கள் எல்லாம் அத தானே நினைச்சிட்டு இருக்கோம்.
அப்படி மக்களை வந்து லூஸ் ஆக்கி இருக்கிறாங்க. அப்படி இல்லை,
हाँ देखना वाम कैसे आ रही है वहां से।
இந்தியா வல்லரசை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்கள் குறிப்பாக ஆர்எஸ்எஸ், நான் மற்ற யாருமே சொல்லலை, சாதாரண அடிக்கலாம். பாகிஸ்தான்லாம் வந்து சும்மா அதில் ஒன்றுமே இல்லை. நீ நினைச்சீங்கன்னா வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பாகிஸ்தான் ஒரு நாடே இல்லாமல் செய்ய முடியும். இந்தியா அவ்வளவு வலிமையாக இருக்கிறது. இந்தியா இன்னைக்கு வல்லரசு நாடுங்க. இந்தியாவை பார்த்து சைனா பறக்கு பயப்படுகிறது, இந்தியாவை பார்த்து அமெரிக்கா பயப்படுகிறது, ஏன் ரஷ்யா பயப்படுகிறது. அவ்வளவுக்கு நம்ம நாட்டில் வந்து எல்லா வலிமையும் இருக்கிறது. ரைட், அதில் எந்த வகையான மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் இவங்களுக்கு இப்போ என்ன புத்தினா, இப்பயும் கூட நான் சொல்றேன், நீ இப்ப தீவிரவாதம் கண்டுபிடிச்சல அவனை அடிச்சு முடிச்சு நீ ஓய மாட்டாங்க.
ம்.
வாரு ஆரம்பிச்சாச்சு. இப்ப நம்ம யுத்த களத்துல தான் உட்கார்ந்து இருக்கிறோம். இப்ப வந்து அவங்க அடிச்சு எத்தனை பேரை, பன்னெண்டு பேரை அவங்க காலி பண்ணிருக்கிறாங்கன்னு செய்தி வருது.
ஆமா. ம்.
அவங்க அங்கிருந்து அடிச்சு மூணு பேரை காலி பண்ணிட்டாங்க. ஆல்மோஸ்ட் இப்ப வார் ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. இந்த வார் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி பாகிஸ்தானை அழிப்பதற்காக அல்ல, இங்க ஒரு டிராமாவை காட்டுவது. ஏ பாருங்க, இப்ப பூரா இந்தியா பூரா பதட்டத்துல இருக்கு. அதனால வந்து நீ நான் சொல்றது வந்து பாருங்க, செப்டம்பர் நடக்கலைன்னா ஏதோ ஒரு ஆறு பேர் ஏழு பேர் வந்தேன், ஏழு பேரை நீ ஏன் நினைச்சினா உனக்கு இருக்கிற சயின்டிபிக் அப்ரோச்சில் சயின்டிபிக் முன்னேற்றத்தில் அழகா அவன் எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சு நீ காலி பண்ணிடலாம். ஆனால் அதெல்லாம் ஒண்ணுமே செய்யறது இல்லை. தாவூத் இப்ராஹிம் தாங்க தூக்கி கொண்டு வரும்னு சொன்னீங்க ஒரு காலத்தில். ஆட்சி வருவதற்கு முன்னால், ஐந்து ஆண்டுக்கு முன்னாடி உங்க ஆட்சி வருவதற்கு முன்னாடி என்ன சொன்னாங்க?
ஆமா.
தாவூத் இப்ராஹிமை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அழகா தூக்கியாவது இந்தியா கொண்டாடுறோம். நாங்கள் இது வரைக்கும் கொண்டு வரல. எல்லாமே வாய்ஸ் அவுட் ஆளுங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய ட்வீட்டை நீங்க வேணும்னா பாருங்களேன், நீங்க இப்ப எடுத்து பாருங்க.
சொல்லுங்க சார்.
நீங்க அவர் என்ன போட்டிருக்காரு?
நீங்க ம்.
போராளி புறப்பட்டு விட்டார். யாரு? பாரத பிரதமர். முன்னேற்றங்கள் முன்னேறி கொண்டிருக்கிறது, இந்தியா முழுக்க உங்கள் பக்கம் நிற்கிறது, உங்கள் பின்னால் நிற்கிறது. ஏப்பா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், நீ ஒழுங்கா படத்தை நடிச்சுட்டு ஒழுங்கா பண்ணுவேன்னு பார்த்தா தீர்வு வந்து சண்டை தீர்வு அல்ல. அது தண்ணி பிரச்சனையா இருந்தாலும் சரி, நீர் பிரச்சனையா இருந்தாலும் சரி, இட பிரச்சனையா இருந்தாலும் சரி, வெறும் போரிட்டோம்னா முழுமை பாகிஸ்தானே பண்ணி அடிச்சிடுறீங்க. இப்போ ஆட்டோம் பாம் நான் சொல்றது வந்து முக்கியமான கருத்து அவங்ககிட்ட இருக்கு, இருக்கா இல்லையா? நம்ம நம்ம இது கூட ஒரு அளவுக்கு ஜனநாயக சார்ந்த ஒரு நாடு. அவர் வாட்டுக்கு மோடி எடுத்து டம்முலாம் போட முடியாது. மோடி எல்லாருக்கும் கேட்கணும், குறிப்பா எதிர்கட்சி தலைவர்கிட்டையும் கேட்கணும், கேட்டுட்டு தான் போட முடியும். ஆனா பாகிஸ்தானுக்கு ஒண்ணுமே இல்லை. அவன் பாட்டு எடுத்து டம்முன்னு போட்டு விட்டான டெல்லியில, இல்லை வேற எங்கேயும் போட்டு விட்டான சிக்கல் தானே. நம்ம அந்த ஊரை பூரா அழிச்சாலும் கூட நம்ம ஒரு பகுதி அழிச்சாலும் சிக்கல் தானே. ஆகையால் நமக்கு போர் தேவையில்லை.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் விசிகேவின் இளைஞரணி மாநில செயலாளர் சங்கத்தமிழன் அவர்களிடம் பேசலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நேற்று இரவிலிருந்து பெரிய அளவில் போர் நடந்து கொண்டிருக்கிறது. ட்ரில் கொடுக்க போறோம் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே உறங்கி கொண்டு இருக்கும்போது காஷ்மீரில் பகல்காமில் இருபத்தி எட்டு பேரை கொண்டதுக்கான பதிலடி மோடி அவர்கள் சொன்ன வார்த்தை மாதிரி நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொன்ன மாதிரி அதற்கான போருக்கான எல்லா விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் பேசுவது வந்து ஒருவேளை சர்ச்சை கூட ஆகலாம், சரிங்களா?
கண்டிப்பா.
பட் இருந்தாலும் கூட சில உண்மைகளை சொல்ல வேண்டும் என்பது உலக நீதி.
ம்
உண்மையை வந்து நம்ம மறைக்க முடியாது.
ம்
நான் சொல்கிறத வந்து நம்ம வந்து ரொம்ப பொறுமையாகவே பேசுவோம். நீங்கள் விருப்பப்பட்டால் போடுங்க, போடாமல் கூட போங்க, அது உங்களுடைய விருப்பம்.
கண்டிப்பா.
ஆனால் என்ன அப்படின்னா, இப்போ வந்து வருகின்ற செப்டம்பரோட ஆர்எஸ்எஸ் வந்து நூற்றாண்டு விழாவை கொண்டாட போகிறாங்க.
சரி,
இந்த ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு முக்கியமான ஒரு கோட்பாடு இருக்குது. இப்போ எப்படின்னா, இப்போ கிறிஸ்துவர்கள்னா அவங்களுக்கு ஒரு பைபிள் இருக்குது, இஸ்லாமியர்னா அவங்களுக்கு திருக்குரான் இருக்குது, இன்னமும் இந்துக்கள் இந்து மக்களுக்கு வந்து ஒரு பகவத்கீதை கூட இருக்குது, தமிழர்களுக்கு ஒரு திருக்குறள் இருக்குது. அது மாதிரி ஒவ்வொரு சமூகத்திற்கும் சில கொள்கை கோட்பாடுகள் இருக்கும்.
கண்டிப்பா இருக்கணும்.
ஆனால் ஆர்எஸ்எஸ்க்குன்னு ஒரு புத்தகம் இருக்குது, பஞ்சாப் தாட்ஸ். அந்த புத்தகத்தின் பேர் பஞ்சாப் தாட்ஸ்.
சரி.
எழுதினவர் யாருன்னா டாக்டர் கோல்வாட்கர்.
ஆ
அவரே அந்த புத்தகத்தை எழுதினவர். இந்த ஆர்எஸ்எஸ் உருவாக்குறது டாக்டர் ஹெட்கவர்னு ஒருத்தர். நல்ல எண்ணத்தில் கூட உருவாக்கியிருக்கலாம், உருவாக்கிய காலகட்டத்தை நல்ல எண்ணத்தை கூட உருவாக்கியிருக்கலாம். ஆனால் காலப்போக்கில் என்ன ஆகுதுன்னா, இவர்கள் வந்து இந்து மதத்தை மட்டுமே மையமாக வைத்து இந்த மண்ணில் இந்துக்கள் மட்டும்தான் வாழணும், வேற யாரும் வாழலாம், ஆனால் நீ ஓட்டு போடக்கூடாது.
ம் வேற யாரும் வாழக்கூடாது. ஆ
வாழலாம், நல்லா வாழுங்க, ஒன்றும் பிரச்சனை. ஏன்னா நீ யார்? நீ ஒரு முஸ்லீமா, உங்களுடைய புனித ஸ்தலம் எங்கே இருக்குது? மெக்கால இருக்குது.
ஆமா.
நீங்கள் ஒரு கிறிஸ்துவரா, உங்களுடைய புனித ஸ்தலம் எங்கே இருக்கிறது? வெளிநாட்டில் இருக்குது. அப்படின்னா உங்களாம் வெளிநாட்டுக்காரங்க நீங்களாம். அவங்க சொன்ன புக்குங்க யாரும் அவங்களே படிச்சிருக்க மாட்டாங்க. நான் முழுமையாக படித்தவர் பஞ்சாப் தாட்ஸ்.
ஆ
அந்த புத்தகர் சொல்லி, ஆகையால் இஸ்லாமியர்களோ கிறிஸ்துவர்களோ மற்ற மதத்தவர்கள் இந்த மண்ணில் வாழலாம், ஓட்டு போடக்கூடாது. அவங்க சொல்கிற சிஸ்டம்ங்க. அதுவே இந்தியாவை வந்து நீங்கள் இந்து ராஷ்டிரியமாக அறிவிக்க வேண்டும். ஏன்னா இந்துக்கள் தானே அதிகமாக இருக்கும், பெரும்பான்மையாக இருக்கிறான்.
ஆமா.
அதை நீ அறிவிக்கணும் அப்படின்றதே அவங்க கொள்கையே.
சார், மத்தவங்கலாம்
மற்றவங்களாம் நீங்களாம் செத்து போயிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த புத்தகத்தின் பேரே பாருங்கள், ஆர்எஸ்எஸ் இந்தியாவிற்கு ஒரு அச்சுறுத்தல், ஏஜி நூரானி அப்படின்றவர் எழுதியிருக்கிறார். இந்த புத்தகத்துடைய மைய கருத்தை மட்டும் சொல்கிறேன்.
ம்
என் கருத்து சொன்னால் என் மேலே கூட வழக்கு போடுவாங்க. ஏன்னா இது வந்து வெளியில் வந்த புத்தகம்.
கண்டிப்பா. ஆ
ஆனால் அந்த புத்தகத்துடைய உள்ளே என்ன தெளிவாக சொல்லியிருக்குன்னா, இவர்கள் வந்து நூற்றாண்டு விழாவை கொண்டாடுவதற்கு முன்னால், அதான் நூற்றாண்டு விழா இப்போ வரப்போகுது, இந்தியாவை இந்து ராஷ்டிரமாக அறிவிக்க வேண்டும்.
ம் வரப்போகுது. ஆ
அந்த காலகட்டத்தில் இந்தியா சுதந்திரம் அடையும் பொழுது அம்பேத்கர்னு ஒருத்தர் இருந்தார்.
ம் ஆமா.
அவர் வந்து இந்து ராஷ்டிரம் உருவாக்காமல் தடுத்து விட்டார்.
ம்.
அவர் மட்டும் இல்லாமல் இருந்தால் அப்பயே அறிவிச்சிருப்பாங்க. இப்போ கூட இந்த யுத்தம் நீங்கள் நினைக்கிறீங்க பாகிஸ்தானை எதிர்த்து நடத்துகிறான்னு நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை, நான் அதுக்கெல்லாம் விளக்க பின்னாடி சொல்கிறேன்.
பின்ன ஏ இல்ல மக்கள் எல்லாம் அதை தானே நினைச்சிட்டு இருக்கோம்.
அப்படி மக்களை வந்து லூஸ் ஆக்கியிருக்கிறாங்க. அப்படி இல்லை, இவர் நடத்துவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக தான் நடத்துகிறாங்க.
சரி, இது முன்னாடி திட்டம் போட்டதுன்னு சொல்றீங்களா சார்?
ஆ இப்போதான் நீ கரெக்டான பாயிண்ட்டுக்கே வந்திருக்கிறீங்க. இதுக்கு முன்னாடி வந்து நடந்துச்சு பார்த்தீங்களா புல்வாமா தாக்குதல்.
ஆ ஆ புல்வாமா. ஆ
அதனால நான் கேள்வி, அந்த புல்வாமா தாக்குதல் நடக்கும் பொழுது அங்கே இருந்த ஆளுநர் என்ன சொன்னார்? இங்கே வந்து இப்படி சிக்கலாக இருக்குது அப்படின்னு நேரடியாக பிரதமருக்கே பேசினேன், ஆனால் பிரதமர் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குது.
ஆமா
அது மட்டும் இல்லாமல் அந்த காலகட்டத்தில் பிபிசி ஃப்ரண்ட் லைனில் என்ன செய்தி வந்துச்சு, அங்கே இருக்கிற ஒரு முக்கியமான இராணுவ அதிகாரியுடைய வண்டியில் தான் அந்த தீவிரவாதிகள்லாம் போனாங்க.
ஆமா
அவ்வளோ தீவிரவாதிகள் அவ்வளோ வெடிகுண்டுகள் எப்படி உள்ளே வந்தது? அதுக்கெல்லாம் இது வரைக்கும் பதில் யாருமே பேசலை. உடனே ஒரு அட்டாக். இங்கே பாருங்க, இப்போ வலியவன் எளியவனை போய் அடிக்கிறது என்ன கஷ்டமா?
Easy sir.
சாதாரணமாக அடிக்கலாம்.
ஆ
பாகிஸ்தான்லாம் வந்து சும்மா அதில் ஒன்றுமே இல்லை. நீ நினச்சீங்கன்னா வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பாகிஸ்தான் ஒரு நாடே இல்லாமல் செய்ய முடியும்.
ஆ
இந்தியா அவ்வளவுக்கு வலி வலிமையாக இருக்கிறது.
கண்டிப்பா
இந்தியா இன்னைக்கு வல்லரசு நாடுங்க. இந்தியாவை பார்த்து சைனா பறக்கு பயப்படுகிறது, இந்தியாவை பார்த்து அமெரிக்கா பயப்படுகிறது, ஏன் ரஷ்யா பயப்படுகிறது? அவ்வளவுக்கு நம்ம நாட்டில் வந்து எல்லா வலிமையும் இருக்கிறது.
கண்டிப்பா.
ரைட்டா? அதில் எந்த வகையான மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் இவங்களுக்கு இப்போ என்ன புத்தினா, நான் சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை நெறியாளரே, இதுக்கு பூரா நான் தான் பொறுப்பு, உங்கள் தொலைக்காட்சி பொறுப்பு இல்லை, இந்த புத்தகம் தான் பொறுப்பு.
ம் ம்
சரிங்களா?
சரி சரி.
இந்த புத்தகத்தில் பாருங்கள், என்ன ஒரு இந்த புத்தகம் வந்து எழுதுனது ஒரு மனிதனாக இருக்குது. இந்த புத்தகத்தில் ஆரம்ப வரியை மட்டும் பாருங்கள், நீங்களும் அசந்து போயிருவீங்க. உண்மையிலே இவ்வளவு சிறப்பாக இருக்குது அப்படின்னு. இந்த புத்தகத்தில் ஆரம்ப வரியை பாருங்களேன். இந்து ராஜ்யம் என்பது உண்மையில் அமைந்தால் அது இந்த நாட்டின் பேரழிவில் முடியும் என்பதில் சந்தேகம் இல்லை. எந்த விலை கொடுத்தாலும் அந்த ராஜ்யத்தை தடுத்தாக வேண்டும்.
ம்
யார் சொல்றது? புரட்சியாளர் அம்பேத்கர், டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் வந்து சொல்லியிருக்கிறார். என்ன சொல்றாங்க அம்பேத்கர் அந்த காலகட்டத்தில்? இவர்களெல்லாம் இந்தியாவை இந்து ராஷ்டிரியமாக அறிவிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள்.
ம்
ஆனால் நான் மட்டும் ஒற்றை மனிதனாக நின்று இதை எதிர்த்தேன்.
ம் அதையே மொத பக்கத்துல போட்டிருக்காங்க.
அம்பேத்கர் சொல்றார் அந்த காலகட்டத்தில். ஏன்னா அவ்வளவுக்கு சிக்கல் இந்த ஆர்எஸ்எஸ் பண்ணுவாங்க.
ஆ
இதே அம்பேத்கர் அப்பே சொல்றார். என்ன சொல்றாரு? வருங்காலத்தில் நான் இல்லாமல் கூட போவேன். அந்த காலகட்டத்தில் சில கட்சிகள் மதத்தை மட்டுமே மையமாக வைத்து நாட்டை துண்டாடுவார்கள். அந்த காலகட்டத்தில் என்னை என்னை என்னுடைய கருத்துக்களை படித்த இளைஞர்கள் உயிரை கொடுத்தாவது நாட்டை காப்பாற்ற வேண்டும், இந்த தேசத்தை காப்பாற்ற வேண்டும்ன்றாரு.
ஓ ம்
இப்போ அதுதான் இங்கே உண்மை. இப்போ வந்து இங்கே தீவிரவாதிகள் எப்படி வந்திருப்பாங்க நல்லா யோசித்து பாருங்க. அது நல்ல யூனிஃபார்ம் மாட்டிக்கிட்டு ட்ரெஸ் மாட்டிக்கிட்டு அவங்க பாட்டு சாதாரண வந்துக்கிட்டு நம்ம ஆளுக்கு அப்புறம் டுப்பு டுப்புன்னு சுட்டு விட்டு அவங்க பாட்டு போயிருக்கிறாங்க. அப்போ தீவிரவாதி கும்பலை எப்படி உள்ளே விட்ட? இப்பயும் கூட நான் சொல்கிறேன், நீ இப்போ தீவிரவாதி கண்டுபிடிச்சில அவனை அடிச்சு முடிச்சு நீ ஓய மாட்டாங்க.
ம்
வாரு ஆரம்பிச்சாச்சு. இப்போ நம்ம யுத்த களத்தில் தான் அவங்க உட்காந்துருக்குறான். இப்போ வந்து அவங்க அடிச்சு எத்தனை பேரை, பன்னெண்டு பேரை அவங்க காலி பண்ணியிருக்கிறாங்கன்னு செய்தி வருது.
ஆமா. ம்
அவங்க அங்கிருந்து அடிச்சு மூணு பேரை காலி பண்ணிட்டாங்க. இப்போ இருக்கிற செய்தி இதுக்கு நம்ம இந்த போடும்பொழுது எப்படி இருக்குன்னு தெரியாது. ஆல்மோஸ்ட் இப்போ வார் ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. இந்த வார் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி பாகிஸ்தானை அழிப்பதற்காக அல்ல, இங்கே ஒரு டிராமாவை காட்டுவது, ஏ பாருங்க இப்போ பூரா இந்தியா பூரா பதட்டத்தில் இருக்குது, அதனால் வந்து நீ நான் சொல்கிறது வந்து பாருங்க செப்டம்பர் நடக்கலைன்னா நீ என்னன்னு சொல்லுங்க. வருகின்ற செப்டம்பரை நீங்கள் நல்லா பாருங்க, இவர்கள் வந்து நூற்றாண்டு விழா கொண்டாடுகின்ற, எப்போ நம்ம கொண்டாடுறாங்க? செப்டம்பரில் அந்த ஃபர்ஸ்ட் வீக்கில் நவராத்திரின்னு ஒன்று வரும் பார்த்தீங்களா?
ஆமா.
அந்த காலகட்டத்திலே உங்களுக்கு நூற்றாண்டு அப்போ தான் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் டாக்டர் ஹெட்கவர் எங்கே உருவாக்குறார்? நாக்பூரில் உருவாக்குனார் ஆர்எஸ்எஸ் என்ற அந்த அமைப்பை.
ம்.
அப்போ அந்த அமைப்பு கொண்டாடுவதற்கு முன்னால் இவர்கள் அறிவிக்க வேண்டும் என்று திட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதைத்தான் அம்பேத்கர் அந்த காலத்தில் என்ன சொன்னார்னா, இந்திய தேசிய கொடியை உருவாக்கும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, இந்திய தேசிய கொடியை உருவாக்கிட்டீங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெங்காலி வெங்கையா தான் உருவாக்குனார், பாராட்டுக்கள்.
ஆமா.
ஆனால் அந்த நடுவில் வந்து காந்தி வந்து ராட்டனம் போடுறதுக்கு ஆசைப்பட்டார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ராட்டனம் போட ஆசைப்பட்டார்.
ஆமா. ஆ.
அவர் வந்து ஓம் போட ஆசைப்பட்டார். யார்? திலகர், பாலகங்கா திலகர் கேள்விப்பட்டீங்களா?
ப ஆ ஆ.
செய் அல்லது செத்துமணி சொன்னார்ல, அவர் ஓம் போட ஆசைப்பட்டார். இன்னொருத்தர் வந்து சுஸ்தி போட ஆசைப்பட்டார், சவார்கர். சவார்கர் தான் அவங்களுக்கெல்லாம் பிதாமகன். கடைசியாக வெள்ளைக்காரன் போய் சரண்டர் ஆகிட்டார்.
ஆ.
வெள்ளைக்காரன் எழுதி கொடுத்துட்டாரு, நான் உங்களுக்கு அடிமையாக இருக்கிறேன், எனக்கு மாதம் மாதம் சம்பளம் கொடுங்க அப்படின்னு காட்டி கொடுத்தவர் தான். அது வேற பிரச்சனை, அதை இப்போ சொல்ல தேவையில்லை, பாவம் இப்போ அவர் இல்லை. அப்படிப்பட்டவர்லாம் அதை விரும்பினாங்க. ஆனால் அம்பேத்கர் மட்டும்தான் தம்ம சக்கரத்தை வைக்கிறார்.
ம்.
அசோக சக்கரம் பார்த்துருக்கீங்களா? அந்த அசோக சக்கரத்துடைய கருத்து என்னவென்றால், அசோக மாமன்னன் ஆண்டான் பார்த்தீங்களா இந்தியாவை, அவன் தான் ஆண்டவன் பரந்த ப அதாவது பெரிய இந்த பாரதம் அவன் ஆழ்ந்த ஆண்ட காலத்தில் அவன் என்ன சொன்னான்னா, இந்தியாவில் பாரதத்தில் எந்த வகையான சாதி மதம் இனம் மொழியை நீங்கள் பார்க்கக்கூடாது, சகோதரத்துவமாக வாழ வேண்டும்னு ஆட்சி நடத்தியிருக்கிறாரு.
பார்த்துருக்கேன் சார். ம்.
இது வரலாற்று உண்மை. அதை மையமாக தான் ஒரு ஒற்றை மனிதனாக இருந்து புரட்சி அம்பேத்கர் உருவாக்குகிறார்.
சரி.
இது அசோக சக்கரத்தை உருவாக்கி இருக்கிறார். அந்த அசோக சக்கரத்திற்கு இன்னைக்கு தீங்கு வருவதைப் போல, இந்திய தேசிய கொடிக்கு தீங்கு வருவதைப் போல, இப்போ நமக்கும் பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய வார் வந்துருச்சு.
ம்.
ஆனால் நாங்கள் வந்து இப்போ வந்து மிஸ்ஸா பீரியட் மாதிரி நாங்கள் வந்து பிரகடனப்படுத்துகிறோம் அப்படின்னு ஒன்று உருவாக்கி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்தியாவை இந்து ராஷ்டிரம் என்று அறிவிப்பதற்கான வேலைகளை செய்கிறார்கள். இவங்க அதுதான் இந்த வேலை, அதுதாங்க இந்த வேலை.
அதுக்கான வேலை தான் இந்த போருங்கிறீங்களா?
ஏங்க பாகிஸ்தான் வந்து ஒரு நாடா, இதுக்கு என்ன இவ்வளவு டிராமா?
ம்.
இந்தியா பூரா பதட்டமாக இருக்கிறாங்க, இங்கே வந்து நமக்கு என்ன ட்ரைனிங் கொடுக்குறாங்க, அப்போ ட்ரைனிங் அன்னைக்கலாம் ஆ ட்ரில்லு பாருங்க.
ஆமா, இன்னைக்கு ட்ரில்லு. ஆ.
அப்போ இது எவ்வளவு பெரிய நாடகமாக இருக்குது. ஏதோ ஒரு ஆறு பேர் ஏழு பேர் வந்தேன், ஏழு பேரை நீ ஏன் நினச்சின்னா உனக்கு இருக்கிற இன்னைக்கு வந்து சயின்டிஃபிக் அப்ரோச்சில் சயின்டிஃபிக் முன்னேற்றத்தில் அழகாக அவன் எங்கே இருக்கான்னு கண்டுபிடிச்சி நீ காலி பண்ணிடலாம். ஆனால் அதெல்லாம் ஒன்றுமே செய்யறதில்லை. தாவூத் இப்ராஹிம் தாங்க தூக்கி கொண்டு வரும்னு சொன்னீங்க ஒரு காலத்தில், ஆட்சி வருவதற்கு முன்னால், ஐந்து ஆண்டுக்கு முன்னாடி உங்கள் ஆட்சி வருவதற்கு முன்னாடி என்ன சொன்னாங்க?
ஆமா.
தாவூத் இப்ராஹிமை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அழகா தூக்கியாவது இந்தியா கொண்டாடுறோம். நாங்கள் இது வரைக்கும் கொண்டு வரல.
ம்.
எல்லாமே வாய்ஸ் அவுட்டாளுங்க. நான் சொல்கிறேன், முழுக்க முழுக்க இந்தியா அமைதியாக இருக்கிறது, இந்தியா வல்லரசை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்கள் குறிப்பாக ஆர்எஸ்எஸ், நான் மற்ற யாருமே சொல்லலை, இன்னும் பிஜேபியில் கூட நல்ல மனிதர்கள் கூட இருக்கலாம், இதெல்லாம் வேண்டாமுங்க, இந்தியா வந்து எல்லாருக்கும் பொதுவான கூட அவங்க நினைக்கலாம், மற்ற தலைவர்கள் அது யாருன்னு பேர் சொல்ல விரும்பவில்லை.
ம். ம்.
ஆனால் ஆர்எஸ்எஸ் தெளிவாக சொல்லுகிறது, இந்தியாவை இந்து ராஷ்டிரம் அறிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வக்பு திருத்த சட்டத்தை உருவாக்கினார்கள்.
சரி, திடீர் திடீர்னு வர மாற்றங்கள் எல்லாம் இதுக்கு தான் சொல்றீங்களா ஐயா?
எல்லாமே இதற்காகத்தான், முழுக்க முழுக்க இதற்காகத்தான்.
ஓ. ஆ.
நீ பொறுங்க, இப்போ என்னது என்ன மாதம்?
மே மே ம்
மே மாதம் தானே, ஜூன் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர். நீங்கள் பாருங்கள், செப்டம்பர் வரைக்குமே நம்மளை அந்த பதட்டத்திலேயே வச்சுருப்பாங்க.
ம்
பதன பா ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் எவனுமே இப்போ பெரிய பொருட்டாக கண்டுக்கிறல. இது என்ன செய்தோம் ட்ராமா மாதிரி இருக்குது அப்படின்னு யாரும் இது. ஆனால் நார்த் இந்தியாவில் நீ வேணும் யார் நண்பர்கள் இருந்தாருன்னா ஃபோன் பண்ணி பாருங்கள். நான் ஃபோன் பண்ணேன், உத்தரப்பிரதேஷ், பீகார், அங்கெல்லாம் பதட்டத்தில் இருக்கிறாங்க.
ம்
இஸ்லாமியர்களை பார்த்துட்டு டேய் நீலாம் பாகிஸ்தான் ஓடி போடா பண்ணுறாங்களாம்.
ஸோ அவங்களுக்குள்ள ஒரு மத வெறி வந்துருச்சு.
மத வெறியை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இதுதான் இங்கே இருக்கிற சிக்கல்.
ம் கண்டிப்பா.
ம் அதனால் வந்து நம்ம இது இந்த நேரத்தில் உங்கள் தொலைக்காட்சி மூலமாக என்ன சொல்கிறோன்னா, எல்லாருமே இந்தியன் என்ற அந்த இதோட இருக்குது. இந்தியாவில் நம்ம கோட்பாடு என்ன? லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி அண்ட் ஃப்ரண்டர்னிட்டி, அது வந்து சோசியல் ஜஸ்டிஸ்.
கண்டட் ஆ
இந்தியாவில் பல மொழிகள் பேசலாம், பல இனங்கள் இருக்கலாம், பல மதத்தவர்கள் இருக்கலாம். ஆனால் நம்ம எல்லாருமே அண்ணன் தம்பியாக ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பது தான் எங்களுடைய இது.
யுனைட்டி.
இவங்க சும்மா வாரு அது இதுன்னு இப்போ என்ன இப்போ பெரிய பெரிய ஆள் ஒருத்தர், நான் நீங்கள் போடுறீங்களா போடலையான்னு தெரியல, ஒரு முக்கியமான ஆள் ஒரு டிவியில் பேட்டி எடுத்துக்கிருப்பார், உங்கள் டிவியில் கூட பேட்டியில் எடுத்துருக்கிறாங்க.
கண்டிப்பா போடுவோம் சார், கண்டிப்பா போடுவோம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவுடைய வரைபடமே மாறப்போகிறது.
ஆ
அவங்க டைலாக்கு நீங்கள் தான் நினைக்கிறீங்க, உங்கள் சேனலில் தான் போட்டிருக்காங்க, டாப்பிக்கில் போட்டிருக்கிறீங்க. இந்தியாவுடைய அந்த பாரதத்துடைய வரைபடம் மாறப்போ என்ன மறுத்துன்னு சொல்கிறாங்களா, பாகிஸ்தானை போய் அடிச்சு பிடிச்சி பாகிஸ்தானை இந்தியாவுக்குள்ள ஆக்கிடுவாங்களாம்.
ம்
ஆக்கு அது கூட சிறப்பான விஷயம் தான், நான் அதை வந்து வரவேற்கிறேன். ஆனால் நீ இப்போ வரைபடத்தை உருவாக்குறது பெருசு இல்லை, அதை மக்களை வென்று எடுக்கணும்ல. ஏன் இப்போ நமக்கு ஜம்மு காஷ்மீருக்கும் பிரச்சனை? ஏன் அவங்க ஒத்து வரல? வெறும் ஒரு வரைபடத்தை மட்டும் நீ பெருசாக்குறதுல எந்த நாடுமே நிலைக்காது. அந்த ஊரில் இருக்கிற மக்களுக்கு நாங்கள் வந்தால் உங்களுக்கு நல்லது செய்வோம், நாங்கள் நாங்கள் நன்மை செய்வோம் அப்படின்னு அவங்களே உருவாக்க வேண்டும். இப்போ அது மாதிரி வரைபடத்தை போடுறாங்க. அடுத்து சில பேர் போடுறாங்க, ஏ யாரோ இப்போ யார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய ட்வீட்டை நீங்கள் வேணும்னா பாருங்களேன், நீங்கள் இப்போ எடுத்து பாருங்க.
சொல்லுங்க சார் நீங்க.
நீங்கள் அவர் என்ன போட்டிருக்காரு?
ம்
போராளி புறப்பட்டு விட்டார். யாரு? நம்ம பாரத பிரதமர். போராளியுடைய அடி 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 அதனால் முன்னேற்றங்கள் முன்னேறி கொண்டிருக்கிறது. இந்தியா முழுக்க உங்கள் பக்கம் நிற்கிறது, உங்கள் பின்னால் நிற்கிறது. ஏப்பா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், நீ ஒழுங்காக படத்தை நடிச்சுட்டு ஒழுங்காக பண்ணுவேன்னு பார்த்தா தேவையில்லாத பிரச்சனை ஏன் வளர்க்குற? இப்போ இரு நல்லா தெரியுதா? சங்கி நல்லா தெரியுதா தெரியலையா? இப்போ யாராவது கேட்டாலும் ரஜினிகாந்த்ட்ட ஏதாவது நீங்கள் உங்கள் அறிக்கையை கொடுங்க அப்படின்னு. இப்போ நம்ம பேசுவதற்கு ஒரு பத்து நிமிடத்திற்கு முன்னால் ட்விட்டர் எடுத்து பார்த்தா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அதில் போட்டிருக்கிறாரு, போராளிக்கு வாழ்த்துக்கள்.
ம்
யாரை எந்த போராளின்னு பார்த்தா நம்ம மோடி போராளியா? எங்கே போய் போராட்டம் நடத்தினா போராளி பண்ணுறதுக்கு? இந்தியாவில் ஃபுல்லாக மதவெறியை உருவாக்கி ரெண்டாயிரத்தி ரெண்டில் பெரிய கலவரத்தை உருவாக்கி அதில் வந்து குஜராத்தில் பல பேரை கொலை செய்து, இன்னும் அந்த வழக்கெல்லாம் அப்படியே இருக்குதுங்க. பல குற்றங்களை செய்து இன்றைக்கி ஆட்சி அதிகாரத்தில் போய் உட்காந்துட்டீங்க.
கண்டிப்பா சார்,
நீங்கள் நன்மையை செய்யுங்க. அவன் படிச்சுவிட்டு வேலை இல்லாமல் தெரியும். இன்ஜினியர் பூரா எல்லாம் யூடியூப்பில் வேலை பார்க்குறாங்க, கேமராமேனாக இருக்கிறாங்க, அது மாதிரி போய்கிட்டு இருக்கு. இன்ஜினியர்னா யார்? ஒரு உலகத்தை உருவாக்கக்கூடியவர் தான் இன்ஜினியர்ஸ்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவங்களுக்கே இப்போ வேலை இல்லை, அவ்வளவு கொடுமை, வேலை இல்லாத பிரச்சனை நாடு பூரா போய்கிட்டு இருக்கு. அது கேட்டோம்னா அவர் மோடி என்ன செய்வாருன்னா வடை சுடுவ பண்ணுறாரு. சொன்னாரா சொல்ல ஒரு பேட்டியில். அது மாதிரி இப்போ வந்து ரொம்ப சிக்கலாக போய்கிட்டு இருக்குங்க. நம்ம கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். இல்லைன்னா பெரிய ஒரு கலவரம் வர்ற மாதிரி உருவாக்கி விட்டுட்டு இப்போ நீங்களே அடுத்து என்ன சொல்லிடுவீங்கன்னா நமக்கே தேசப்பற்றை உருவாக்கிடுவோம். ஆ பாகிஸ்தான் நம்மளை இப்போ பாகிஸ்தான் டம்னு அங்கேருந்து ஒரு குண்டை போட்டான்னு வச்சுங்களேன், இப்போ இவங்க போய் அடிச்சுட்டு வந்தாங்க பன்னெண்டு பேரை, அவன் ஒரு பன்னெண்டு பேரை போட்டாங்க, நம்ம தேசபக்தியாக மாறிடுவான் உடனே.
ஆமா.
அது இயற்கை தானே, மனிதனுடைய அந்த இயற்கை தானே.
அது மனிதனோட இயல்பு சார். ஆ.
நம்ம நாடுறா நம்ம நாடுல பிரச்சனை அப்படின்னு நம்ம யோசிப்போம்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால் வந்து பட் அதெல்லாம் வரக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் வாரு தேவையில்லை, எந்த வகையான போர் தேவையில்லை.
கண்டிப்பா.
அது பேச்சுவார்த்தையின் மூலமாக தான் நம்ம தீர்க்க வேண்டும். அதுதான் நம்முடைய கோட்பாடு. இவங்க போய் இதை தடுக்கிறாங்க, சிந்து நதியை நதியை.
தண்ணி தண்ணி விடாம சின்ன நதி.
ஆனால் எவ்வளவு அயோக்கியத்தனமான செயல்களை யோசித்து பாருங்க. தண்ணி வந்து பொதுவானதுங்க. தண்ணியை உருவாக்க முடியுமா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
நெருப்பை உருவாக்க முடியுமா? ஆனால் இயற்கை, ஐம்பெரும் பூதங்கள் சொல்கிறது இயற்கை. அந்த இயற்கையில் தண்ணி அது உருவான இடம் எங்கன்னா சைனா.
ம்.
பார்த்தீங்கன்னா மேப்பு பார்த்தீங்கன்னா சைனாவில் உருவாக்கி இந்தியாவுக்குள்ளே வந்து அது பூரா பாகிஸ்தானுக்குள்ளே போகுது.
நான் பார்த்தேன் சார். ம்.
அதை பயன்படுத்துகிற யாரு? மக்கள். இந்த தீவிரவாத கும்பலுக்கு அங்கே இருக்கிற மக்களுக்கு ஏதாவது சம்பந்தமா? இன்னைக்கு அந்த மக்கள் ஒரு காலத்தில் இந்தியர்கள் தானே, இந்தியாவில் தான் இருந்தாங்க.
கண்டிப்பா.
நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு முன்னாடி பூரா அவர்கள் இந்தியர்கள். நம்ம ஒருவேளை நம்ம சொந்த பந்தமாக மாமா மச்சானா கூட இருப்பேன், கரெக்டாக இல்லையா?
கண்டிப்பா இருக்கலாம், இருக்கலாம்.
ஆனால் இன்னைக்கு வந்து நம்ம இந்தியான்ற அந்த கோடு போட்ட பிறகு அவர்கள் பாகிஸ்தானாக மாறிவிட்டார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
ஆனால் அவங்க தண்ணியை போய் நிறுத்துறேன்னா இது ஒரு பெரிய அயோக்கியத்தனம் இல்லையா? இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய கதையை சொல்கிறேன். அது வந்து முக்கியமாக இளைஞர்களுக்கு பொருந்தும்.
ஆ.
பகவான் புத்தர் பிறந்த பூமி தான் இந்த பூமி.
ஆமா.
பகவான் புத்தர் வந்து ஏன் வந்து துறவியானார் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்ல சார்.
ஆளுகிட்ட கேளுங்க, சின்ன பிள்ளைகள் கேட்டால் உடனே சொல்லுவாங்க, ஏன் துறவியானார்னா அவர் வந்து ஒரு வயது முதிர்ந்த கிழவனை பார்த்தார்.
ஆ.
வயது முதிர்ந்தவர் திடீர்னு பார்த்துட்டாராம். அதே நேரத்தில் ஒரு பிணத்தை பார்த்தார், ஒரு நோயாளியை பார்த்தார். ஆகையால் மனசு உடைந்து போய்விட்டார். ஆகையால் புத்த அவர் வந்து துறவியாக மாறிவிட்டார் அப்படின்னு வரலாற்றில் எல்லாரும் பேசுவாங்க. ஆனால் புரட்சி அம்பேத்கர் புத்தா அண்ட் his தமான்ற புத்தகத்தில் விளக்கம் கொடுக்குறாரு. அப்படிலாம் இல்லை, ஒரு மனிதன் பிறந்துட்டான்னா செத்தவனை பார்க்காமே இருந்திருப்பேன் இருபது வயசு வரைக்கும், அது பொய்.
இல்ல. ஆ, ஆ.
ஆனால் உண்மை என்னன்னா, அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் ஒரு மன்னனுடைய இளவரச மகன், இளவரசன்.
ஆமா, இளவரசரோட மகன். ஆ, ஆமா.
அந்த காலகட்டத்தில் ரோஹிணி என்ற ஒரு ஆறு இருந்திருக்கு. நான் சொல்கிறேன் வரலாறு. ரோஹிணி, அந்த ரோஹிணி ஆறை வந்து யார் பயன்படுத்தினாங்கன்னா சாக்கியர்களும் கோலியர்களும் பயன்படுத்தியிருக்கிறாங்க.
ம்.
சாக்கியர்கள் தான் புத்தன் பிறந்த இது, கோலியர்கள் இன்னொரு சமூகம். அப்போ அது தண்ணி பிரச்சனை வந்துருச்சு அவங்களுக்குள்ள. இந்த தண்ணியை யார் பயன்படுத்துவது, யார் அதிகமாக பயன்படுத்துவது, யார் விவசாயத்தை பயன்படுத்துவது, பெரிய யுத்தம் வந்துருச்சு.
அங்கேயும். ஆ.
யுத்தம் வந்ததில் கோலியர்கள் வந்து சாக்கியர்களை அடிச்சிட்டாங்க. அடிச்சதுமே இவர்கள் வாறு எடுக்கணும், அவங்க மேலே யுத்தம் செய்யணும்னு பேச்சுவார்த்தையில் பேசி முடிவு பண்ணுறாங்க. அப்போ வந்து புத்தர் தடுக்கிறார். நான் அதுக்கு பொருந்தும் இருக்க அந்த கதையை சொல்கிறேன். புத்தர் தடுக்கிறார், இதுக்காக வார் எடுக்க வேண்டாம், இது சாதாரண தண்ணி பிரச்சனை தான்.
ம். ம்.
தண்ணி பிரச்சனை, தண்ணி என்பது இயற்கை கொடுக்குறதா, எல்லாருக்கும் பொதுவானது. கூப்பிட்டு வச்சு பேச்சுவார்த்தை பேசி நம்ம பிரிச்சுக்கிடுவோம். நம்ம தமிழர்களுக்கும் காவேரி பிரச்சனை வருது பார்த்தீங்களா, கர்நாடகாவுக்கு அது மாதிரி பேசிக்கிறோம்னு சொல்கிறாங்க.
ஆ.
ஆனால் யாரும் கேட்கல புத்தன் சொன்னதை. புத்தன் அந்த காலத்தில் என்ன சொன்னார், இது ஒரு வாக்கெடுப்பாக எடுங்கள் அப்படின்னு எடுக்க சொல்றாரு. வாக்கெடுப்பு எடுத்த பிறகு புத்தருக்கு எதிர்ப்பாகவே திரும்புது. அந்த காலகட்டத்திலேயே போரிட வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கிறாங்க. இப்போ எப்படி இந்த போர் போர் எல்லாம் வந்து பேசி திரிறாங்க அது மாதிரி. அப்போ புத்தன் அதையும் ஏற்றுக்கிறல. நான் வாக்கெடுப்பில் தோத்திருக்கலாம், இருந்தாலும் கூட ஒரு போர் ஒரு தீர்வு இல்லை. நீ இன்னைக்கு போரிட்டு அவனை ஜெயிச்சிட்டேன்னா அடுத்து அவன் நம்மளை அடிப்பேன், ஆனால் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நான் உங்கள் கருத்துக்கு ஒத்து வரல, நான் துறவரம் போறேன்னா அப்போத்தான் அவர் வெளியில போறாரு, இவங்க நாடு கடத்திடுறாங்க.
ம். சரி.
பாரு நீ தோத்து போயிட்ட, உன் கருத்து தப்பு, நாடு கடத்துறாங்க. அப்போ அவர் வெளியே போகும்போதே மன்னனுக்கு தெரிஞ்சிருச்சு.
ஓகே.
மன்னன் கூப்பிட்டு வச்சு பேசி பேச்சுவார்த்தை பேசி சுமூகமாக தீர்த்துறாரு.
ம்.
எல்லாரும் போய் அவங்கள்ட்ட போய் சொல்றாங்க புத்தர்கிட்ட, ஐயா நீ வெளியில போகாதீங்க, வாங்க திரும்பி நாங்கள் பேச்சுவார்த்தை மூலமாக தீர்த்து விட்டோம்னு சொல்லும் பொழுது அவர் சொன்ன கருத்தை நான் சொல்கிறேன். இப்போ நீ பேச்சுவார்த்தை மூலம் இப்போ நீ தீர்க்கலாம், இதை நீ முன்னாடி செஞ்சிருக்குன்னு செய்யலை. இதிலிருந்து என்ன தெரியுது? மனிதருக்கு இடையில் முரண்கள் உருவாகி கொண்டே இருக்கிறது.
ம்.
தந்தைக்கு மகனுக்கும், அம்மாவுக்கு மகளுக்கும், ஒரே உறவுக்காரர்களுக்கு முரண் உருவாகிறது. இந்த முரண்களை எல்லாம் எப்பொழுது தீர்ப்பேனோ அப்பொழுதுதான் நாடு திரும்புவேன்னு சொல்லிட்டு இவர் துறவரம் போறாரு, போய் தியானம் பண்றாரு.
ஓகே.
அப்படியே கதை போகுது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? தீர்வு வந்து சண்டை தீர்வு அல்ல.
ம்.
அது தண்ணி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வெறும் போரிட்டோம்னா முழுமை பாகிஸ்தானே இப்போ நீ அடிச்சிடுறீங்க. இப்போ ஆட்டோம் பாம் நான் சொல்கிறது வந்து முக்கியமான கருத்து அவங்ககிட்ட இருக்குது, இருக்கா இல்லையா?
ஆமா சார், இருக்கு.
நம்ம நம்ம இது கூட ஓரளவுக்கு ஜனநாயக சார்ந்த ஒரு நாடு. அவர் வாட்டுக்கு மோடி எடுத்து டம்முலாம் போட முடியாது. மோடி எல்லாருக்கும் கேட்கணும், குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவர்கிட்டையும் கேட்கணும், கேட்டுட்டு தான் போட முடியும்.
ஆமா.
ஆனால் பாகிஸ்தானுக்கு ஒன்றுமே இல்லை. அவன் பாட்டு எடுத்து டம்முன்னு போட்டு விட்டானே டெல்லியில், இல்லை வேற எங்கேயும் போட்டு விட்டானே, சிக்கல் தானே.
சிக்கல் தான் சார்.
நம்ம அந்த ஊரை பூரா அழிச்சாலும் கூட நம்ம அதில் ஒரு பகுதி அழிச்சாலும் சிக்கல் தானே.
ம்.
ஆகையால் நமக்கு போர் தேவையில்லை, வார் தேவையில்லை. கூப்பிட்டு வச்சு யுனைடெட் நேஷன் எதுக்கு இருக்குது, யூஎன் எதுக்கு இருக்குது, கூப்பிட்டு வச்சு பேசி தீர்க்க வேண்டும். அந்த தீவிரவாத கும்பல் யாராக இருக்காங்களோ அவங்களெல்லாம் எங்களுக்கு கொடுங்க, ஒப்படைங்க அப்படின்னு பேசி தான் தீர்க்கணுமே தவிர அதை விட்டுவிட்டு நீங்கள் வந்து ஃபுல்லாக அங்கே போய் அடிச்சு கிடிச்சு இது பண்ணுறது நல்லதல்ல அப்படின்றது எங்களுடைய கருத்து. ஏன்னா இது புத்தன் பிறந்த பூமி, புத்தன் பிறந்த பூமியில் இது மாதிரி வேலைகளை செய்யாதீர்கள் அப்படின்றதை நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
கண்டிப்பா சார். கண்டிப்பா சார். நன்றி சார். தொடர்ந்து பேசலாம்.
நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Bhaskar is always on right track. That is why Fast Track taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.